ஆட்சி. எம்ஜிஆர் அடிப்படையில் மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைத்தவர். எம்ஜிஆர் ஊழல் செய்ய வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தான் முதலில் அவர் ஆட்சியில் அமர்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ரெண்டில் தான் ஆட்சி காலம் முடிய வேண்டும். ஆனால் கருணாநிதி செய்த சூழ்ச்சியினால் அவர் எண்பதிலேயே ஆட்சியை இழக்கிறார். மூன்றாண்டு காலம் பார்த்தால் அவ்வளவு கட்டுப்பாடாக அந்த ஆட்சி ஊழலின் கரை படிவதற்கு எந்த வகையிலும் இடம் தராத ஆட்சியாக எம்ஜிஆர் நடத்தினார். எந்த சட்டமன்ற உறுப்பினரும் ஒரு தவறையும் செய்துவிடக்கூடாது என்று மிக கடுமையாக இருந்தார். அப்படி மிக கடுமையாக அவர் இருந்ததன் காரணமாக அவர் வந்து பெரிய அளவுக்கு கட்சியை வேண்டிய பணத்தை தேர்தலை சந்திப்பதற்கு அவரால் தேடிக்கொள்ள முடியவில்லை. அவரை வைத்துக் கொண்டு ஊழல் செய்து பணத்தை பெரிதாக பெருக்கிக் கொள்ளவும் யாராலும் முடியவில்லை. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எண்பது வரை நடந்தது எம்ஜிஆருடைய அற்புதமான ஆட்சி. அவர் நாடோடி மன்னன் படத்தில் ஒரு நாடோடியே மன்னனாக இடைக்காலத்தில் உட்கார்ந்து அவன் திட்டங்களை வெளிப்படுத்துவான். அத்தனை திட்டங்களையும் அவர் முறை நடைமுறை.